புகழும் இறைவனுக்கே. நிறைய பேர் நிறைய இடத்துல கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான் சிக்கன் குனியா. அது வந்தாக்க நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு விஷயம், அவங்களுக்கு பெயின், அதாவது மெயினாக ஆங்கிள், நீ, ரிஸ்ட் இந்த இடத்துல பெயின் கம்ப்ளைண்ட் பண்ணுற எங்களோட கிளினிக்கு நிறைய பேஷண்ட் வர இந்த கம்ப்ளைண்டோட. நான் பொதுவாக ஒரு சிக்கன் குனியான்ற ஒரு வைரஸால் வர ஒரு இன்ஃபெக்ஷன், அதால் வர பொதுவாக போஸ்ட் வைரஸ், அதாவது போஸ்ட் வைரஸ் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்கிறோம் நாங்கள். அதால் வர இந்த ஜாயிண்ட் பெயினுக்கு அது பொதுவாக நார்மலாக சிக்கன் குனியா வந்திருந்தால் உங்களுக்கு ஃபீவரும் இல்லை ஸ்கின்ல ரேஷஸ் அந்த மாதிரி வந்துட்டு அது குறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நிறைய பேர் சஃபர் ஆகிற விஷயந்தான் இந்த பெயின். இது பொதுவாக சிலாக்களுக்கு 2 to 3 வீக்ஸோ 4 வீக்ஸில் போயிடும், சிலாக்களுக்கு 2 to 3 month வரைக்கும் போயிடும். ஆனால் பொதுவாக இது குயிக்காக ரிலீஃப் ஆகிறதுக்கு நான் என்ன சில டிப்ஸ் வீட்டிலே உங்களுக்கு செய்யலும், அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மெயினாக இது இன்ஃப்ளமேஷன், எங்களை அந்த ஜாயிண்ட்டில் அந்த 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 வைரஸ் போய்த்து அட்டாக் பண்ணுறதால இன்ஃப்ளமேஷன் ஆகுது, அதால் தான் உங்களுக்கு ஜாயிண்ட் பெயின் ஆகுது. அப்போ அதை குறைக்கிறதுக்கு நார்மலாக நீங்கள் கட்டாயம் நல்லா தண்ணி குடிக்கணும். உங்களுக்கு உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகிறதாலே அந்த பெயின் கூடையிலும் கட்டாயம் நல்லா தண்ணி குடிங்க. அதே மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட் இருக்குது. நான் நார்மலாக உங்களுக்கு ஜிஞ்சர், இந்த டியூமரிக், மஞ்சள்னு சொல்கிற பாலில் போட்டு குடிக்கலும். அதே மாதிரி ஜிஞ்சர் உங்களுக்கு ஜூஸோ இல்லாட்டி ஏதோ அடித்து குடிக்கலும். அதே போல் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற வெந்தயத்தை உங்களுக்கு நைட்டுக்கு தண்ணியில் ஊற வச்சு காலையில் குடிக்கலும், அதுவும் ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. அதே போல் நான் எப்சம் சோல்டுன்னு சொல்கிறேன். எப்சம் சோல்ட்டில் எங்களை கையையும் காலையும் உங்களுக்கு ஒரு பக்கெட் ஒன்றில் தண்ணி எடுத்து ஒரு 10 மினிட்ஸுக்கு அந்த உப்பை போட்டு, உங்களுக்கு அப்படி இல்லாட்டி நார்மல் உப்பு போட மேலும், ஆனால் அந்த அந்த உப்பு இருந்தால் எப்சம் உப்பு இருந்ததுன்னா மிச்சம் நல்லா. அதில் உங்களுக்கு இந்த மாதிரி கையை டிப் பண்ணி உங்களுக்கு இந்த அளவுக்கு உங்களோட பெயின் ஏரியா கவர் ஆகிறதுக்கு தண்ணி இருந்தால் சரி. அதே மாதிரி தான் ஆங்கிளும் அந்த பெயின் ஏரியா அளவுக்கு ரெண்டு காலையும் உங்களுக்கு தண்ணியில் டிப் பண்ணி வச்சுக்கொள்ளையிலும் அந்த டைமுக்கு உங்களுக்கு 10 to 15 minutes அதை வச்சுக்கொள்ளணும். உங்களுக்கு தண்ணிக்குள்ளே வச்சு உங்களுக்கு எக்ஸசைஸ் செய்யலும். நார்மலாக உங்களுக்கு இந்த மாதிரி ரொட்டேஷன் கைக்கு. அதே மாதிரி உங்களை காலை தண்ணியில் போட்டு உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி க்ளாக் வைஸ் ஒரு 10, ஆன்டி க்ளாக் வைஸ் ஒரு 10, அது 10 to 15 minutes அந்த சுடு தண்ணி அந்த இதில் ஊற்றிட்டு உங்களுக்கு நார்மலாக ஒரு ஜென்டலாக ஒரு வாக் போயிடும். உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஹெவியாக மாச்சல் படாத நார்மலாக ஜென்ரலாக ஒரு வாக்கிங் போகிறது அவங்களோட பெயினை குறைக்கிறதுக்கு நல்லா உதவுற. அதே போல் அவங்களுக்கு நாங்கள் நார்மலாக அவங்களுக்கு சில ஈஸியான எக்ஸசைஸ், நாங்கள் ஆங்கிள் பம்ப் எக்ஸசைஸ்ன்னு சொல்கிறேன், அவங்களுக்கு காட்டுறேன். அவங்களுக்கு இந்த மாதிரி ஆங்கிள் பம்ப் ரெண்டு காலுக்கும் நார்மலாக இப்படி ஒரு 10 வாட்டி பண்ணிடலும். அதே மாதிரி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிடலும் காலை இந்த மாதிரி 10, அடுத்த சைட்டுக்கு ஒரு 10 வாட்டி. அதே மாதிரி இந்த காலில் இந்த மாதிரி 10, அதே மாதிரி அடுத்த சைட் 10.
அதே போல் உங்களுக்கு நீக்கு என்னென்னா உங்களுக்கு நீ ஜாயிண்ட்டுக்கு பெயின் இருக்கிறேன்னா கட்டாயம் உங்களுக்கு நீ ஏரியாவுக்கு உங்களுக்கு நார்மலாக சுடு தண்ணி டவல் ஒன்றில் சுடு தண்ணி எடுத்து எடுத்தோம்னு இல்லாட்டி எலக்ட்ரிக் பேக் உங்களுக்கு தேவையான எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ண மேலும். அது இல்லாமல் ஃபார்மசியெல்லாம் உங்களுக்கு ரப்பர் பேக் கிடைக்குது. அதே மொத்தம் ஒரு நார்மலாக ஜாயிண்ட் ஏரியா நோவிக்கிற இடத்துக்கு ஒரு 10 to 15 minutes ஒத்தேலும். இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு 10 to 15 minutes ஒத்தேலும். அதுக்கப்புறம் நார்மலாக நீக்கு உங்களுக்கு ஜென்ரலாக குவாட்ரிசெப் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லி இதை நார்மலாக உங்களுக்கு இந்த பேக் உங்களுக்கு டவல் ஒன்று இருந்தால் டவல், இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு பேக் இருந்தேன்னா அதை வச்சு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி 10 செகண்ட் 1 2 3 4 5 6 7 8 9 10 அந்த மாதிரி உங்களுக்கு ஹோல்ட் பண்ணி ஃப்ளெக்ஸ் பண்ணி கைக்கு நார்மலாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 10 தடவை, அதே மாதிரி ரொட்டேஷன் ஒரு 10 தடவை அந்த மாதிரி ஜென்ரலாக எக்ஸசைஸ் உங்களுக்கு நார்மலாக வீட்டிலே செஞ்சு கொள்ளலும். கட்டாயம் நல்லா தண்ணி குடிங்க. இது உங்களுக்கு இந்த நோவு குறையலை, அப்படி செஞ்சும் குறையலை, 1 வீக் குறைஞ்சது செஞ்சு பாருங்கள். அப்படி குறையலாட்டி எங்கள்கிட்ட நிறைய ட்ரீட்மெண்ட் டெக்னிக் இருக்கிற அல்ட்ராசவுண்ட் தெரப்பி, அதே மாதிரி TENS, நாங்கள் அது இல்லாமல் நிறைய வேறு ட்ரீட்மெண்ட் எங்கள்கிட்ட ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்கிற. உங்களுக்கு அப்படி பெயின் குறையலைன்னா என் நம்பரை கீழே போட்டு நான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கு ஃப்ரீ அட்வைஸ் வேணுமென்றாலும் ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கும் என் நம்பரை கண்டக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் தரையிலும் ஃப்ரீ தான் அது. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை அப்படின்னா என் நம்பரை கண்டக்ட் பண்ணி எங்களுக்கு தெய்வல பண்டாரகுமாரன்லையும் கிளினிக் கேட்குறேன். உங்களுக்கு புக் பண்ணி எங்களுக்கு பெயினை குறைக்கிறதுக்கு நாங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட் யூஸ் பண்ணுறோம். அது அல்ட்ராசவுண்ட், IRR, TENS சில மெஷின் யூஸ் பண்ணி உங்களோட நோவை குறைக்கிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அதே மாதிரி சில சில வேறு வேறு எக்ஸசைஸ், தெராபேண்ட் எக்ஸசைஸ் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறேன். உங்களுக்கு கட்டாயம் தேவைன்னா என் நம்பரை கீழே போட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள்.